அதுக்கடுத்து நான் ஞாயிற்றுக்கிழமை கோயில் பெட்டி அதுக்காக இந்த அம்மா இடையில ஒரு நாள் கேட்டிருக்கோ அவங்க ஒரு நாள் கேட்டிருக்காங்க நான் கோயில் யாரோ கேட்டிருக்காங்கன்னு சொன்னைய ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி அவங்க அவங்க வீட்டில் கேட்டிருக்காங்க இதெல்லாம் முடியல இடையிலையும் வந்து வரும் நடந்துக்கிட்டு இருக்கும் இது இதுக்கு இடையில் வந்து அந்த கோயமுத்தூர் இதையே வந்து அங்கே மாற்றிடலாம் அந்த போலீஸ் அம்மாக்குள்ளதையும் சு தூக்கி திருமூர்த்தி மலைக்குள்ளோம் அதோடய பங்களிப்பையும் திருமூர்த்தி மலையில் வச்சுக்கிட சொல்லிடுங்க ஏன்னா அது அதோடய சட்சங்கமாக அங்கே நடக்கட்டும் இங்கே எல்லா அங்கேயும் வந்து கோயமுத்தூர் மக்கள் எல்லாம் கிளை சபையில் உள்ளவங்க எல்லோரும் வந்து உமக்கு உதவி பண்ணட்டும் இங்கே வேறு சபைகள்லேயும் இருந்து என்ன உதவி வேணுமோ எல்லாம் செய்வாங்க மெயினாக வந்து ஆழ்க வருவாங்க இப்போ தான் இது முடிஞ்சிருக்கு அது எங்கே தென் எல்லை முடிஞ்சிருக்கு ரெண்டு நாள் ஏன்னா எங்கே போனாலும் இன்னும் ரெண்டு நாள் தான் போட்டால் தான் அது சரியாக வரும் ஒரு நாளில் வந்து நிறைவு முழு நிறைவு இருக்காது போனோம் ரெடி பண்ணி உட்காரதுக்கே சரியாக போயிடும் அதனால் திருமூர்த்தி மலையினா ரெண்டு நாள் அதே மாதிரி சனி நாயர் நாயராக பார்த்து அது எப்போ வருதோ அப்போ வந்து நம்ம பேசி முடிவு எடுத்துக்கிடுவோம் இடங்களை பார்க்க ஆரம்பிச்சிருங்க குளிக்கிறதுக்கு வசதி தே பொழுதுபோக்கு உணவு அந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே தென்காசி பொழுது போவது தெரிந்தால் தானே அதை போக்குவது எல்லா விஷயங்களையும் உயர்வாக பார்த்து ரெடி பண்ணுங்க எல்லாம் பெருமாள் வட்டிக்கு வந்துடுங்க எல்லாரும் வந்து பெருமாள் வட்டிக்கு ஏன்னா அது மொழ மொத இது கிராமத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அங்கேருந்து ஆற்றல் பகிரப்படுது பல எல்லைகளில் அந்த அந்த ஊரோட தொடர்பை வச்சு அதன் மூலமாக வந்து பல கிளைச்சபைகள் உருவாக போகுது பல கிராமங்களில் அமைக்கிறதுக்கு மாரிசாமி அங்கங்கே போய் வேலை பார்க்குற இடங்கள் அவங்க பார்த்த ஊர்லேயே வந்து ஊர் போகாமலே ஒரு ஆற்றலான ஊர் எல்லாரும் வ வணங்கி நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான தளம் வந்து பெருமாள் வட்டின்னு தெரியுது ஏன்னா நமக்கு பத்து அஞ்சு பேர் இருந்தாலே நமக்கு போதும் இப்போ ஊரோட வந்து சித்தர்களை வரவேற்கத்தை ரெடியாக இருக்காங்க பெரிய பெரிய ஊர்களெலாம் அஞ்சு பேர் மூணு பேர் தான் சீடர்கள் உயர் சீடர்கள் அவங்க கிளைச்சபையில் இருக்காங்க அதை வச்சே பிரம்மாண்டமான விஷயங்கள் அங்கே அங்கெல்லாம் மூணு பேர் தான் இருந்தாங்க தென்காசியில் மூணே சீடர்கள் தான் இருந்தாங்க அவங்களோட ஏற்பாடு தான் பிரம்மாண்டமாக நடந்தது எல்லோரும் சேர்ந்து இருந்து விழாவை சிறப்பு செய்ய வந்து அதே மாதிரி பெருமாள் வட்டி மொத வர முடிஞ்சவங்க வந்துருங்க சீடர்கள் எல்லா சீடர்களும் வரணும்னு அவசியம் கிடையாது ஏன்னா அடுத்து அங்கே போகையில் எல்லோரும் வந்துருங்க அது என்ன ஊர் திருமூர்த்தி மலை போகையில் அது டூ இன் ஒன்னாக த்ரீ இன் ஒன்றாக எப்படின்னாலும் போட்டுட்டு வந்துடுங்க ப்ரோக்ராம் போட்டு இவமே ரெடி பண்ணிடுங்க பிள்ளைகளுக்கு லீவு எல்லா விஷயங்களையும் ரெடி பண்ணி உயர்வான நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இது வேற வேறு எந்த நிலைக்குன்னு என்ன மாதம் மாதம் ஆமாம் மூணு மாதத்துக்கு ஒரு தடையாக அப்படின்னுக்குள்ளே போகாமல் கிடைக்கதே பெரிய இறை வரம் இறைவனோட இருக்கிறதுக்கு என்ன அதுக்கு என்ன கொடுத்தாலும் தகும் அப்படிங்கிற நல்ல விஷயத்தை மட்டும் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு வாங்க வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே யாரும் செல்ல வேண்டாம் செல்லுதவங்க சொன்னால் காதில் கேட்க வேண்டாம் நம்ம பயணம் இறை பயணம் சித்த பயணம் அது சிவப்பயணம் அதுக்கு இதுக்கு மிஞ்சின பயணம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயணப்படுங்க பிள்ளைகளை பயணப்பட வைங்க அப்பப்போ பிள்ளைகளை இது மாதிரி சச்சங்கத்துக்கு கூப்பிட்டு போயில அவங்களுக்குள்ள நல்ல குணங்கள் உருவாகும் வினை நிலைகள் அவங்கள விட்டு ஓடும் முடிஞ்சு மட்டும் சொந்தக்காரங்களை எல்லாம் மயிற்சி பண்ணி பாருங்கள் ஒவ்வொரு சச்சங்கங்களுக்கும் சொந்தக்காரங்கள் வரமாட்டங்க எல்லாரையும் கூப்பிட முடியாது கூட்டு பாருங்க நண்பர்களை கூட்டு பாருங்கள் யார் அடிபணி யார் வந்து அந்த ஞானத்துக்குள்ளே வாராங்களோ யார் அந்த புண்ணியத்துக்குள்ளே வாராங்களோ சொல்லிக்கிட்டே இருங்க அவங்க வந்துடுவாங்க அது வாழ்நாள் பயணம் இது வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் கலியுகம் மாற்றத்துக்கு இப்போ தர்மயுகத்தில் இருக்க போகிறோம் எல்லோரும் இப்போ நம்ம வந்து தர்மயுகத்தில் தான் இருக்கோன்னு சொல்லிட்டாரு எல்லோரும் ஞானிகள் மகான்கள் எல்லோரும் சொல்லிட்டாங்க சிவசபை வந்து தர்ம யுகத்துக்குள்ளே இருக்குது சிவசபைக்குள்ளே வர்றவங்க அப்புறம் தர்ம யுகத்துக்குள்ளே தான் ஏன்னா இங்கே வர்றவங்ககிட்ட வேற்று மாற்று நிலைகள் இருக்காது நெகட்டிவான என்ன நிலைகள் இருக்காது அந்த அம்மா சொல்லுது பார்த்தேயா அதெல்லாம் உயர்வான விஷயங்கள் தான் இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே வந்து எத்தனையோ மாற்ற நிலைகள் கலியுகத்துக்குள்ளே போக இருந்த மனுஷங்கள்லாம் தக் தப்பிச்சு யுகத்துக்குள்ளே பயணப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லோரும் உணர்ந்திருக்கியா எத்தனையோ அனுபவங்கள் எத்தனையோ விரக்தி நிலைகள் அதெல்லாம் மாறி இப்போ நான் நல்லா இருக்கேன் வினையெல்லாம் போயிருச்சு இப்படி இந்தம்மா சொன்ன மாதிரி அதை நம்ம சொல்ல வேண்டாம் அது மாதிரி எத்தனையோ பேர் சொல்லி வந்தவங்க செய்ய போனவங்கெல்லாம் இங்கே வந்து இருக்காங்க அது அவர் பேர் யார் வெள்ளையங்கிரி ஒரு எடுத்துக்காட்டு இப்படி தெரியாத ஆட்கள் நம்மகிட்ட சொன்னவங்க பேர்வாதி சொல்லாதவங்க இந்த இந்தமாதிரிலாம் வந்து மகிழ்ச்சியாக வந்து ஒரே நம்பிக்கை மாறிச்சாமியோக அப்படின்னு கொடுத்த அந்த அம்மா வந்து எல்லாரும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க வருங்காலங்களில் அவங்களும் எந்திரிச்சு வந்து சொல்லுவாங்க எத்தனையோ அற்புதமான நிகழ்வுகள் சிவசபையில் நடந்துக்கிட்டு இருக்குது மகிழ்ச்சியாக இருக்குது மாறிடுச்சு நல்லியுகம் மலர்ந்துருச்சு அப்படிங்கிறது வந்து இயல்பில் எல்லோரும் பார்க்கைய ஆனால் அந்த அதே நம்பிக்கையோடு பயணப்படுங்க உங்களை நம்ம சினிமாவுக்கு போங்க அங்கே இங்கே போங்க பிளாக் தண்டர் போங்க அங்கே போங்க இங்கே போங்க சூதாத்திரத்துக்கு போங்க கேஷியான கப்பலுக்கு போங்க அப்படி இப்படின்லாம் சொல்லலை நம்ம நம்ம எங்கே செய்ய சொல்லுதோம் இறைவனோட போய் அமர்ந்துருங்க ரெண்டு நாளைக்கு இறை ஆற்றலோடு இருங்க அப்படிங்குற கூப்பிடுதோம் ஆரோக்கியமான பயணமாக வச்சு எல்லாம் அவங்க அவங்க இதுக்குள்ள க அவங்களவங்க பொருளாதார நிலைக்குள்ள அதுக்கு எல்லாம் செலவழிக்க ரெடியாக இருக்காங்க சீடர்கள் எல்லா செலவையும் நீங்கள் வந்து வந்து அமைதியை வந்து பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச தொண்டு செஞ்சுட்டு உட்காந்து இருக்கதே பெரிய தொண்டு அப்படின்னு சொல்லி வரதும் பெரிய தொண்டுன்னு சொல்லி வருவரும் காலங்களில் மாதந்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடக்கப் போகுது இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது சச்சங்க எங்கே வந்தாலும் யாருனாலும் எந்த சச்சங்கத்துக்குனாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி இதை வாய்ப்பை கொடுத்த அகத்திய பெருமானுக்கும் அற்புதமான சித்த தேவ கணங்களுக்கெல்லாம் நன்றி கூறி கூட வந்து விழாவை சிறப்பிக்கின்ற அற்புதமான எல்லாருக்குமே நன்றி கூறி திருமூர்த்தி மலைக்கு இப்போமே வந்து கணங்களெல்லாம் போக ஆரம்பிச்சிரும் சூட்சமத்தில் அங்கே போய் எல்லாம் ரெடி இருப்பாங்க நீங்கள் இயல்பில் பயணப்பட்டு லொக்கேஷன் பார்க்குது அப்போ தன் தங்கும் இடங்கள் அதுவும் கூட உங்களுக்கு அங்கே சித்தர்கள் அமைச்சு கொடுத்துருவாங்க அந்த இங்கே அமைஞ்ச மாதிரி அமைச்சு கொடுத்துருவாங்க அதுதான் அவ நீங்கள் தான் அமைக்க வரேன்னா நம்ம அது அகத்திய பெருமானை கை கையை காமிக்கணும் சிவபெருமானை முருகப்பெருமானை மகாவிஷ்ணுவை தான் நம்ம கையை காமிக்கணும் தேவியர்கள் சித்தர்கள் எல்லாம் நம்ம கையை கா சித்தர்கள்லாம் அங்கங்கே போய் திருமூர்த்தி மலையில் ஏற்கனவே உட்காந்துருக்காங்க இங்கெல்லாம் தகவல் பரிமாற்றம் ஆகிரும் சிறப்பாக நடப்போம் ரெண்டு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கிடுவோம் ரெண்டு நாள் வச்சுக்கிட்டு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வேதமா ரெண்டு நாள் வச்சுக்கிடுவோம் இரு தினங்கள் ஆனாலும் சித்தனை விடாத கூட்டம் ஒன்று உள்ளது அக்கூட்டம் தான் எம் கூட்டம் என்று மகதி சாய நமக எல்லாவுக்காரர்களை உறவுக்காரர்களை அழைத்து பாருங்கள் வரட்டும் பழகி பார்க்கட்டும் பிடித்தால் சீடர்களாக இருக்கட்டும் இல்லையே நண்பர்களாக இருப்போம் ஓ மகஜி சாய நமக இப்படி எங்கேயாச்சும் கடவுள் வந்து பேசுவாரா அகத்தி பெருமானை கட்டால் அவங்கவுங்க ஓடிடுவாங்க பயந்து போய் அகத்திய பெருமானை கண்டாவே கண்டிப்பான ஆள் அப்படின்னு சொல்லிவிட்டு வேறு சித்தர்களுக்கு சீடரானவங்கெல்லாம் ஏங்க அதிலே சொல்லியிருக்காங்க அந்த அகத்திய பெருமானை இங்கே வந்து இவ்வளோ ஆனந்தமாக பேசுகிறாருன்னா அது நம்ம கொடுத்த வரோம் ஆனந்தமா ஆனந்தமாக அகத்தியனை ஆனந்தப்படுத்திய சபைதனில் அகத்தியன் ஆனந்தமாய் தான் அமர்ந்திருக்கும் ஓம் அகதி நமக இது அகத்தியனை ஆனந்தப்படுத்திய சபை அகத்தியன் ஆனந்தப்பட வேண்டும் எனில் எத்துணை காத மயில்கள் பயணம் செய்திருக்க வேண்டும் சுட்சமமாய் எத்துணை யுகங்கள் பயணம் செய்திருக்க வேண்டும் தவமாய் என்று அகத்தியன் விளவுகின்றோம் ஓம் அகதி சாய நமக அத்தகைய யுகம் காணா தவநிலை சிவம் காணா சபையில் அகத்தியன் ஆனந்தமாய் அமர்ந்திருக்கின்றோம் வருவோர்களை ஆனந்தப்படுத்தி அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் மகதீசாய நமக அற்புதமான விஷயம் பாக்கியம் நான் தன்யனானேன் நான் புனிதனானேன் அதானே இதானேன்னு சொல்லுங்கள்ல இந்த சபைக்கு வந்துட்டாலே அந்த விஷயமெல்லாம் கிடைச்சிடணும் பழைய படங்கள்ல பார்த்துருப்பே எல்லா அதே மாதிரி இங்கே சபையோட வாசலில் காலை வச்சுட்டாலே அவங்க புனிதன் ஆகிடுறாங்க ஆகாமல் எங்கே விடுவாங்க சரணாகதி ஆகிட்டாலே எல்லா விஷயங்களையும் கொடுத்துடுறாங்க சித்த நிலை கிடைச்சிருது இறை தரிசனம் கிடைச்சிருது இறை உணர்வு கிடைச்சிருது இறை பேசக்கூடிய விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சுருந்தாங்க இந்த அங்கே போனால் இங்கே போனால் அதுக்கு மேலேங்கண்ணா இது வச்சேன் செஞ்சேன் அப்படி தவம் பண்ணேன் இப்படி தவம் பண்ணேன் அது வாசி யோகம் அந்த யோகம் இந்த யோகம் எல்லாத்தையும் தாண்டின யோகம் இந்த அடியில் காலை வச்சா கிடைச்சிரும் இதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே ஒரு யோகம் இருக்காது பிரபஞ்ச ஆசி பெறுகின்ற யோகத்தை காட்டிலும் ஒரு வாசி யோகம் உள்ளதோ என்று உரைக்கின்றோம் மகத்தியன் பிரபஞ்ச மகாசபையில் சித்தனது திருவாய் மூலம் சிவசூட்சம நூல் திருவாய் மொழி மூலம் சித்தர்கள் சிவபெருமான் திருமுருக பெருமான் பரந்தாமன் உள்ளிட்ட அத்துணை பிரபஞ்ச ஆற்றல்களின் ஈடாக எத்தகைய வாசி யோகமும் இல்லை என்ற கிடைத்து விட்டதெனில் நீர் பிரபஞ்சத்தை வென்றுவிட்டாய் என்று அர்த்தம் என்று உரைக்கின்ற ஓ மகதி சாய நமக ஒரு சிறு இடைவெளி மானிட நிலையிலிருந்து ஒரு நொடி போதும் இவன் உரைத்தான் அல்லவா ஒரு வருடம் இரு வருடம் பத்து வருடம் இருபது முப்பது ஐம்பது அறுபது ஆண்டுகள் தேவையில்லை ஒரு நொடி போதும் சபையை ஏற்றுக்கொள்ள இருந்து மகோன்னத இரையாய் மாறுகின்ற அந்நொடி அந்நொடி நிலையில் மாறிப்பார் உமக்கு யோகம் கிட்டும் ஆசி யோகம் அதற்குள் வாசி யோகம் அமர்ந்திருக்கும் என்று அகத்திய உரைக்கின்றோம் அந்நிலையை தன் கரம் வைத்திருக்கும் சபை எம் பிரபஞ்ச வாழை சித்த சபை ஓ நமக சபை நாடி அமர்ந்தவனுக்கு ஏற்றுக்கொண்டு அமர்ந்தவனுக்கு உள்ளுக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் போல் பிரபஞ்சத்தில் எம் மாற்றமும் இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம் மாற்றத்தை உணர்ந்த சீடர்கள் ஏமாற்றத்தை வென்ற சீடர்கள் தான் எம் முன் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் ஏமாற்றம் இல்லை எம் சபை சீடனுக்கு என்று உரைக்கின்றோம் இறையை காண வேண்டுமா இறை சிவத்தை உணர வேண்டுமா உன் சரீரத்திற்குள் சிவத்தை உணர வேண்டுமா அமர்ந்து பார் தவத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன் எம் சபையில் ஏற்றுக்கொண்டு அமர்ந்துகொள் உம் தளத்தில் எம் சபையை ஏற்றுக்கொண்டு அமர்ந்துகொள் வாழும் குருவினை அவ்விடத்தில் சிவம் அமர்வான் உம்மோடு என்று உரைக்கின்றோம் உயர் சூட்சமம் பிரபஞ்சத்தில் இச்சபை மட்டுமல்ல இச்சபை மட்டுமல்ல எவ்விடத்தில் அமர்ந்திருக்கின்ற ஒரு குருவை உண்மையாக ஏற்றுக்கொள்வானே ஆயின் அவன் உண்மையான குருவாக இருக்கின்ற பொழுது அவனை ஏற்றுக்கொள்வானே ஆயின் அவனுக்கு அவ்வாற்றல் கிட்டும் என்று நமக ஆனால் இச்சபை போல் அருள் ஞான உபதேச பிரதிபலன் நிலைபாரா நிலைதனில் வழங்குகின்ற ஞான குரு போல் எங்கும் இல்லை என்று அகத்துயன் உரைக்கின்றோ மகதீசாய பிரதிபலன் இல்லா நிலைதனில் தன்னை முழுவதையும் ஒரு குருவினிடத்தில் சீடனாக அமர்வு பாக்கியம் பெறுகின்ற ஒரு சீடன் நற்பாக்கிய சாலி என்ற அகத்தியன் உரைக்கின்றான் பிரபஞ்ச மகா அகத்திய வாழை சித்த சபை என்று நமக ஒவ்வொரு உரை வீச்சுக்குள்ளும் காயப்படுத்துகின்ற உரை வீச்சு அல்ல ஒவ்வொரு உரை வீச்சும் அகத்தியன் உரை வீச்சு விஸ்வாமித்ரன் பாம்பாட்டியினுடைய அருளாசி உரை வீச்சு ஏற்றம் கொண்ட சிவமகா வாழை சித்தன் என்னும் சிவசபை ஆசான் கூறுகின்ற உபதேச உரை வீச்சு இருக்கின்றது அது காயப்படுத்துகின்ற உரை வீச்சு அல்ல உள்ளுக்குள் இருக்கின்ற இகலோக பிரபஞ்ச காயத்திற்கு அது பிடகனாய் அமர்ந்து மருந்து போடும் உரை வீச்சென்று உரைக்கின்றோம் அகத்தியன் ஓ மகதேசாய நமக அத்தகைய உரைநிலை உபதேச நிலைதனை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் பக்குவப்பட்டு விடுகின்றார்கள் அவன்தான் தான் அவ்வொரு நொடி நிலையை பயன்படுத்துகின்றான் என்று நொடி நிலைதான் ஏற்றுக்கொள்ளும் நிலை ஏற்று அவனை கொன்று சபையை ஏற்றுக்கொள்ளும் நிலை என்று அகத்தியன் உரைத்து அகமகிழ்வோடு இவ்வுரை ஆற்ற பிரபஞ்சத்தில் இவ்யுகத்தில் களியுகம் அல்ல அகத்தியர் உரைக்கின்றோம் யாம் இவ் யுகம் சிறந்த யுகம் என்று உரைக்கின்றோம் மகர் சாயமக களிநிலை யுகத்தில் அல்ல யுகத்தில் வாழ்கின்ற மானிடன் மனதில் உள்ளதென்று உரைக்கின்றோம் மகர் சாய நமக இவ்வுரை ஆற்ற இவ்யுகத்தில் எமைய அமர வைத்து அழகு பார்க்கும் பிரபஞ்ச எம் சபைக்கு நன்றி பாராட்டி சித்தனுக்கும் நன்றி பாராட்டி அவனை ஏற்றுக்கொண்ட சீடர்களே அனைவருக்கும் நன்றி பாராட்டி அகத்தியத்தின் ஆனந்தம் எங்கிருந்து வருகின்றது சரணாகதி நிலைக்குள் இருந்து வருகின்றது அவ் ஆனந்தத்தை எமக்கு பரிசளித்த சபையிலிருந்து பிரபஞ்சத்திற்கு ஆனந்தத்தை பரிசளித்து மகிழ்ந்து அமர்கின்றோம் ஓ மகதி சாய நமக